வேண்டும் என்கிறார். நான் ஊருக்கே உழ வைக்கிறேன். இதுதான் இருக்கிறது. இப்ப புரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். நமக்குள்ள இருக்கிற மோதல் தான் தன்னின பகை. அறிவிலே, ஆற்றலிலே, வீரத்திலே, மானத்திலே, கொடையிலே
மேடையில நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு அண்ணன் சீமான் அவர்கள். திடீர்னு மேடையை விட்டு இறங்கி ஒரு கும்பலுக்குள்ள பூந்துட்டாரு. போற வழியில ஒருத்தர் தடுத்தவரை பலார்னு கன்னத்துல பலார்னு வச்சுட்டு அவர் பாட்டு கடந்து கூட்டத்துக்குள்ள பூந்துட்டாரு. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல ஏகப்பட்ட தகவல்களை ஆளாளுக்கு பரப்பிக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தன் வந்து ஃபுல் சரக்க போட்டு சொந்த கட்சிக்காரன் யாரு, எதிரி யாருன்னு தெரியாம போட்டு அடிச்சுட்டு போறாரு. இன்னொரு தரப்பு வந்து பொதுமக்களை வந்து கை நீட்டி அடிச்சிட்டாரு. இன்னொரு தரப்பு வந்து அவன் வந்து தவெகவுடைய விஜய் ரசிகன் அடி வாங்கினவன், தவெக வந்து விஜய் மேல இருக்க வெறுப்பை வந்து விஜய் ரசிகரை அடிச்சு காட்டிட்டாரு இப்படின்னு அவன் அவன் ஒரு அனுமானத்துல அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவதூற பரப்பிட்டு இருக்கிறானுங்க. உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஏன் சீமான் அவர்கள் வந்து மேடையை விட்டு இறங்கி கீழே போனாரு அப்படின்னா, பொதுவாக இந்த கூட்டம் இந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போடக்கூடிய கூட்டங்கள்ல அவங்கவுங்க பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு ஓரமாக நின்று அவர் பேசுறத கவர் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் வந்து இந்த கூட்டத்திலையும் பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கப்பட்டிருந்திருக்கு. அப்படி ஒதுக்கப்பட்ட இடத்துல சன் டிவியை சார்ந்த பத்திரிகை நபர்கள் வந்து சென்று அங்க வந்து பிரச்சனை பண்ணதாக தெரிகிறது. அதாவது நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட பிரச்சனை பண்ணதாக தெரிகிறது. அது கூட்டத்துக்குள்ள வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட்டே இருந்திருக்கு. அப்படி ஏற்படுத்தும் போது இவர் வந்து போய் பேச போயிருக்கிறாரு. அப்பயும் அந்த சலசலப்பு ஏற்பட்டிருக்காங்க. என்னடா பிரச்சனை, ஒரு தலைவர் பேசிட்டு இருக்காரு, ஒரு தலைவர் வந்து பேசிட்டு இருக்கும் போது கூச்சலிடுறது, கத்துறது, அப்படிங்கிறது இப்படிங்கிறது யாருக்கா இருந்தாலும் எரிச்சல் வரும். ஸோ அப்ப யாரு கத்துறது அப்படின்னு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிகள் கிடையாது, தம்பிகள் கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து ரொம்ப அமைதியான மனநிலை கொண்டவர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது அவருடைய கருத்தை உற்று கவனிக்கக்கூடியவர்கள். அப்ப அவங்க வந்து சலசலப்பை ஏற்படுத்தல. உண்மையிலேயே சலசலப்பை ஏற்படுத்துறவன் யாருன்னு கேட்டா அங்க இருந்த சன் டிவியுடைய நிருபர், செய்தியாளர் அப்படின்னு சொல்லப்படுது. அவன் வந்து இந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்கும் போதே பேட்டி கொடுக்க நீங்க தயாரா, நீ வந்து பேட்டி கொடுக்க தயாரா அப்படிங்கிற அந்த ஒரு தோணியில இவன் பேசுனதாக தெரிகிறது. உனக்கு பேட்டியாடா கொடுக்கணும் பேட்டி, நீ என்னடா வந்து உன் இடத்துக்கு வந்து நான் பேட்டி கொடுக்கறது, இங்கே வாடா ஒன் டு ஒன்னுன்னு சொல்லிட்டு தான் அண்ணன் இறங்கிட்டாப்ல, மேடையை விட்டு இறங்கிட்டாப்ல. இறங்கி அப்படி நடந்து போறப்ப அவர் போன வெறியில வேகத்துல அவரை தடுக்க போன வேற யாரும் கிடையாது, அடி வாங்கினவர் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நபர் தான், அவர் சீமான் தம்பி தான்.
நமக்குள்ள இருக்கிற தான் தன்னின பகை.
அவரை வந்து ஒரே அடி கண்ணாமட்டையிலேயே பலார் அப்படின்னு ஒண்ண வச்சு, அதுக்கப்புறம் கடந்து உள்ள கூட்டத்துக்குள்ள போய் ஒண்ணு என்னடா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் முத்துது. அதுக்கப்புறம் வந்து திரும்ப அ மேடைக்கே வந்துடுறாரு. இதுதான் அங்க நடந்தது. ஆமா அடிச்சாரா? கை நீட்டினாரான்னு கேட்டா, ஆமா கை நீட்டினாரு. அடிச்சாரா? ஆமா அடிச்சாரு. அடிச்சது யார? எங்க கட்சி ஆள. எங்களுடைய நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய ஒரு நபரை. எங்களுக்குள்ள நாங்க அடிச்சுக்குவோம், கூடிக்குவோம், கோ என்னமோ பண்ணிக்குவோம். அது உங்களுக்கு என்னடா பிரச்சனை? உங்களுக்கு விழுகலன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்குங்கடா. நீங்க வந்து தடுத்திருந்தீங்கன்னா, அது உங்களுக்கும் தான் விழுந்திருக்கும். ஏன்னா, பேரன்பும் பெரும் கோபமும் கொண்டவன் எங்க அண்ணன் சீமானு. சரியா? எந்த அளவுக்கு அன்பு காட்டுவாரோ, அந்த அளவுக்கு கோவக்காரரும் கூட. நல்ல வேளை இவங்க வந்து மறிக்காம போயிருந்தாங்க. இவங்க மறிச்சிருந்தாங்கன்னா, இவங்களுக்கும் பலார்னு கண்ணாமட்டையிலே விழுந்திருக்கும். அப்ப நடந்தது ஒண்ணு. தொடர்ந்து இந்த குணசேகரனும் சன் டிவியில இருக்கக்கூடியவங்களும் அண் சீமா அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பரப்பிக்கிட்டு, இல்லாத பொல்லாததெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு, இல்லாத அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அவர் எங்கெங்கெல்லாம் பேச போறாரோ அங்கெல்லாம் வந்து கேமராவை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு செய்தியாளருங்கிற பேர்ல எதையாவது ஒன்றை வந்து ரப்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறானுங்க. ஒவ்வொரு தடவையும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கூட்டம் போடும்போது எவனாவது திமுக காரன் ஊப்பி எவனாவது ஒருத்தன் கிளம்பி வந்துருவான் அந்த கூட்டத்தை சீர்குலைக்கிறதுக்குன்னு. அதே மாதிரி வந்து இந்த கூட்டத்தை எவனோ ஒருத்தன் சீர்குலைக்க வந்துட்டான் அப்படிங்கிறதுனாலதான் அவர் இறங்கி போனது. ஒரு செய்தியாளர் அது அதெல்லாம் அவருக்கு தெரில. மேடையில் நின்றுட்டு நான் பேசும்போது எங்க எவன் குறுக்கிடுறான், என்ன இதுக்குடா குறுக்கிட்டு இருக்கேன். இதே உங்க தலைவர்கள் யாராவது ஒருத்தர் மேடையில நின்று பேசும்போது எவனாவது ஒருத்தன் குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தா, சலசலப்பு இருந்துகிட்டே இருந்தா, விஜயகாந்துக்கு இதே மாதிரி தான் ஒரு தடவை நடக்கும். இதே மாதிரி வந்து கூ-, கூ-, கூச்சல் போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. ஆஃப் அடிச்சா தாண்டா உங்களால ஆஃப் அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயங்கரமா பேசியிருப்பார் விஜயகாந்த் அவர்கள். அதே மாதிரி தான் அப்போ ஒரு த-, தலைவர்கள் வந்து பேசுறாங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து இயல்பாக வரக்கூடிய கோவம், அங்க நாகரிகமா நடந்துக்க வேண்டியது அந்த நாய்களோட கடமை. அந்த நாகரிகத்தை இழந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்துகிட்டு நீ வந்து ஒத்தை கொத்த வரியா, நீ வந்து பேட்டி கொடுப்பியா, என்ன மானாவுக்கு சன் டிவிக்கு எங்க அண்ணன் சீமான் பேட்டி கொடுக்கணுங்கிறேன். நீங்க எங்களை பத்தி நல்ல பெருசா புகழ்ந்து பேசிட்டு உட்காந்துருக்கீங்களா? என்ன மாதிரியான கேவலங்கட்ட அரசியலெல்லாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க? எங்களுக்கு எதிராக உட்காந்து அவதூறு பரப்புறது மட்டும்தான் உங்களுடைய தார்மீக கடமையா இருக்கு. என்ன மானாவுக்கு வந்து நாங்க உங்களுக்கு வந்து நாங்க பேட்டி கொடுக்கணும்? எங்களுக்கு யார் விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு நாங்க கொடுப்போம். அதை வந்து நீங்க சொல்லணுங்கிற அவசியம் மயிறு கிடையாது. இதுல நடுவுல இந்த தவெக தற்குறிங்க விட்டு நெம்பு நெம்பு நெம்புன்னு நெம்பி விட்டுட்டாரு.
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. டேய், டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும் போது தலை விதி தலை விதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாத?
பொல பொல பொலன்னு பொளந்து வச்சிருக்கிறாரு.
தளபதி தளபதி அது சரிடா கொள்கை தளபதி தளபதி. என்னடா சரா எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கு வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல
அணில் குஞ்சுகள், டே புலி வேட்டைக்கு போகும்போது நடுவுல அணில் வந்தா அப்படி தட்டி விட்டு போயிடும் அப்படின்ட்டாரு. நீங்களாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாதுன்ட்டாரு. விஜயும் விஜய் கட்சிக்காரன்லாம் ஒரு டம்மி பீஸு, நீங்களாம் ஆளே கிடையாது போங்கடாங்கிட்ட அப்படின்ட்டாரு. புலி வேட்டைக்கு போகும்போது அணிலுக்கு உருக்கம் வந்துச்சான், போங்கடா அப்படின்ட்டாரு. டிவிக்கே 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 டீ விற்கிற டீ விற்க டீ விற்கன்னு எங்க காதுல விழுகுதுடா போங்கடா அப்படின்ட்டாரு. தளபதி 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 தலைவலி தலைவலி தலைவலின்னு கேக்குதுடா போங்கடா அப்படின்ட்டாரு. விட்டு இவனுங்களை லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டார்.
அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா, கொண்டு போய் கிளையில ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே.
எனக்கு என்னமோ பேசுனது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மாதிரி தெரியல, சாட்டை வெர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சாட்டையுடைய ஆவி வந்து அண்ணன் சீமான் உடம்புக்குள்ள பூந்த மாதிரி விட்டு இவனுங்களை நெம்பு நெம்பு நெம்புன்னு நெம்பி விட்டுட்டாரு
ஒரு மானை ஒரு காட்டெருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது?
தவெக தற்குறிகளை. நீங்கெல்லாம் வந்து ஒரு ஆளு, நீங்கெல்லாம் வந்து கட்சி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு நம்பிட்டார். இதெல்லாம் வேற லெவல் சம்பவம். இந்த மாதிரியான சம்பவத்தை பண்ணாதான் இவனுங்க அடங்குவானுங்க. இப்போ அவனுங்க அதிகமா தூக்கிட்டு வந்து சமூக ஊடகங்க ஊடகங்கள்ல அவதூறு பரப்ப போறது எதை வச்சு தெரியுமா? அண்ணன் சீமான் அவர்கள் கை நீட்டி அடிச்சார்ல, அதை வந்து எடுத்து போட்டு சொந்த கட்சிக்காரனே பாருங்க இந்த நிலைமை, நாளைக்கு இவரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா மக்களுடைய நிலைமையை பத்தி யோசிச்சு பாருங்க, சொந்த கட்சிக்காரனையே கை நீட்டி அடிக்கிறாரு. அடே தற்குறிங்களா, உரிமை எங்க இருக்கோ அங்க தாண்டா கை நீட்டி அடிக்க முடியும். அவர் அவருடைய தம்பி நாம் தமிழர் கட்சி தம்பியை கை நீட்டி அடிக்கிறாரு, ஏன்டா என்ன தடுக்கிற அப்படின்னு கோபத்துல இருந்ததுனால அது பண்றாரு. உங்களை எவனையும் கை நீட்டி அடிக்கலல்ல, அப்ப பொத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போங்க. இது எங்க கட்சி பிரச்சனை, இது வந்து எங்க உள்கட்சி பிரச்சனை, இதுக்குள்ள வந்துகிட்டு நீங்க கருத்து தெரிவிக்கிறதுக்கோ நீங்க பெரிய ஒழுங்கு மயிர் மாதிரி பேசுறதுக்கோ இது இடம் கிடையாது.
தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் போடக்கூடிய கூட்டத்துல எல்லாத்துலயும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு, சலசலப்பை உண்டு பண்ணிக்கிட்டு, ஆளை விட்டு கத்திக்கிட்டு, செருப்படுத்தி எரிஞ்சுக்கிட்டு, இந்த மாதிரி கீழ்த்தனமா கேவலமா நீங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நாங்க பொத்திக்கிட்டு மூடிட்டு போயிட்டே இருக்கணுமாடா? அதனாலதான் இன்னைக்கு ஒண்டி கொண்டி பார்த்துருவோம், எவன் அவன் சலம்பல் கொடுக்குறவன், இன்னைக்கு நான் போய் பார்த்துறேன் அப்படின்ட்டு இறங்கி போனாரு. இப்ப இதை மிகப்பெரிய அளவுல பூதாகரப்படுத்தி பொதுமக்களை அடிச்சிட்டாரு, தவெக தொண்டனை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவன் பேசுவான். ஆள் ஆளுக்கு கண்டென்ட் எடுத்து உக்காந்துக்கிட்டு சீமானவர்கள் வந்து ஏதோ தேச துரோக குற்றம் பண்ண மாதிரி அப்படியே வந்து ஒரு இன்னும் அடுத்த ஒரு வாரத்துக்கு இதுதான் வந்து டாக் ஆஃப் the டாபிக்கா இருக்க போகுது. இதை வச்சுதான் இருக்கிறவன் பூரா ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுவான். ஏய் வெட்டு வேலுப்பா, ஏ வீச்சாருவா வீராசாமிப்பா, அது ஏ கத்தி குத்து கந்தம்பா அப்படி அப்படிங்கிற மாதிரி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க இன்னைக்கு சீமானனை பத்தி. அது மாதிரி நடந்தது ஒரு கூச்சல் போட்டிருக்காங்க, இவர் இறங்கி போயிருக்காரு. போயிட்டு உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த கூச்சலை போட்டது வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளோ விஜய் ரசிகர்களோ வேற யாரும் கிடையாது, பத்திரிகையாளர். பத்திரிகையாளர்னா இந்த சன் டிவி காரங்க தான் இந்த மாதிரி வந்து கூச்சல் போட்டு குழப்பத்தை ஏற்படுத்தினது. இதுதான் நடந்தது. இது வந்து ஒவ்வொரு கூட்டத்திற்கும் அண்ணன் சீமானவர்களுக்கு வரக்கூடிய நெருக்கடி தான் இது. இதே மாதிரிதான் அவங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் இவனுங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கான தக்க பதிலடியை அண்ணன் சீமானவர்களும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இதுதான் நடந்தது. இதை பற்றி வேற ஏதாவது அப்டேட் கிடைச்சா நான் அடுத்த ஒரு காணொலியில சொல்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சேயோன். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே, வங்கோடிய வேலோனே, செவ்வளரி தோளோனே, எங்குடிய காப்போனே.